நான் வந்து டெக்ஸ்டைல் ஜவுளி பேல் ஓட்டுறேன். நான் ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு முன்னாடி எங்கள் அப்பா இருபத்தஞ்சி வருஷம் செஞ்சார். இப்போ அவங்க மாட்டு வண்டி கை வண்டியிலிருந்து மாட்டு வண்டிக்கு வந்தாங்க. நாங்கள் மாட்டு வண்டியிலேருந்து இப்போ ஆட்டோக்கு மாறி இருக்கோம். முதல்லலாம் இரநூறு கிலோ இரநூத்தி பத்து கிலோ வரைக்கும் தூக்கணும். இருபத்தஞ்சி இருபத்தாறு வயசுல முப்பது முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அது மாதிரி செஞ்சோம். இப்போ வயசு இப்போ நாற்பத்தொம்பது ஐம்பது ஆக போகுது. இப்போ நூறு நூற்றி இருபது கிலோ வரைக்கும் தூக்குறோம். அப்புறம் டெக்ஸ் ஜவுளி பேல் தான். பெட்ஷீட்டுக்கு சீட்டு கவர் இந்த மாதிரி தைக்கிறதுக்கான பெட்ஷீட் ரோலுக்கு அப்படியே தமிழ்நாடு இந்தியாவுக்குள்ளே ஃபுல்லாக போகுது. கரூரில் பொறுத்த வரைக்கும் பஸ் பாடி கொசுவால டெக்ஸ்டைல்ஸ் தான் அதுதான் இருக்குது. நாங்கள் இதில் இருக்கோம், அவ்வளோதான். காலையில் ஒரு பத்து மணிக்கு மேலே வருவோம். மத்தியானம் ஒன்றரை டு மூணு ரெஸ்ட்டு. இப்போ ஒரு அவ்வளோ வேலையை முடிக்க போகிறோம். அந்த ரெண்டு பண்டல் இறக்குன்னா வேலையை முடிச்சிருவோம். ஒரு ஏழு ஏழரை வரைக்கும் வேலை பார்ப்போம். இதில் வந்து ரெகுலராக தொடச்ச வரணும்னு சொல்ல முடியாது. கடையில் பண்டல் ரெடி ஆயிடுச்சுன்னா கூப்பிடுவாங்க, போய் எடுத்து போட்டு வருவோம். ஒரு பண்டலுக்கு நாற்பத்தஞ்சு ரூபா. ஏற்றுறது இறக்குறது வண்டி வாடகை எல்லாம் சேர்த்து நாற்பத்தஞ்சு ரூபா. நானே தான் வண்டி லோடு மேனும் நாங்களே, டிரைவரும் நாங்களே. ரெஸ்ட்டு இந்த மாதிரி ஆஃபீஸில் கடையில் ஏதோ ஒரு பக்கம் மத்தியானத்தை சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் தூங்குவோம், ரெஸ்ட் எடுப்போம். ஆமாம், வெயில் நேரத்துக்கு ஏதோ ஒரு மரத்தை நிழல்ல போட்டு ரெஸ்ட் எடுப்போம். உடம்பு வலி இருக்கத்தான் செய்யும், அதெல்லாம் இல்லாமலாம் இருக்காது. கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் தூக்கணும், வேறு வழி இல்லை. எங்களுக்கு இதை விட்டு வேறு தொழிலும் தெரியாது.